ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா துபாய். துபாயில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டு. இதில் வந்து உலகத்தில் உள்ள எல்லா ஃபிஷ்ஷுமே இங்கே இருக்குது. எல்லா சிப்பி வகைகளும் இருக்குது, நண்டு வகைகளும் இருக்குது, அதே போல் இறால் வகைகள் இருக்குது. எப்படி இருக்குது, எப் என்னென்ன மீன் இருக்குதுன்னுலாம் வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்களா நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், பெரிய பெரிய மீனெல்லாம் வந்து பீஸ் போட்டு கொடுத்தாங்க. நமக்கு எவ்வளவு மீன் தேவையோ அதை கிலோ கணக்கில் கூட வாங்கிக்கலாம். இது எல்லாம் வந்து நண்டு பாருங்க. நம்ம வந்து இதெல்லாம் ரொம்ப பெரிய நண்டு, கிங் கிராப்னு சொன்னாங்க, இந்த களி நண்டுன்னு சொன்னாங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சு நண்டெல்லாம். இது மாதிரி நண்டு சைஸ் எல்லாம் வந்து ஒரு செட்டாட்டே அடுக்கி வச்சுருந்தாங்க. இது வந்து கல்றாலு பாருங்க. லாப்ஸ்டர் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது மாதிரி எல்லா சைஸ் லாப்ஸ்டரும் வச்சுருந்தாங்க. இது ஆனால் நம்ம வந்து பார்த்து வாங்கினா இது வந்து இந்த லாப்ஸ்டருக்குள்ளால எக் இருக்குது பார்த்தீங்களா. அவங்க வந்து சொன்னாங்க இதுக்குள்ளால எக் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுத்தாங்க. இந்த லாப்ஸ்டரை பாருங்க, ரொம்ப பெரிய லாப்ஸ்டர் இது. இதெல்லாம் வெயிட்டு போட்டு தான் நமக்கு தராங்க. வெயிட்டு போட்டுட்டு எத்தனை கிலோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்குள்ளால ஒரு ரேட்டை போட்டு நமக்கு தராங்க. இது வந்து இறாலு. இறாலில் மாத்திரம் எத்தனை சைஸ் இறால் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் வந்து இறாலில் நம்ம வந்து ஒன்று ரெண்டு சைஸ் தான் நம்ம பார்த்துருப்போம். இங்கே வந்து நிறைய சைஸில் வந்து இறால் வச்சுருந்தாங்க பாருங்க. இது வந்து வரி இறாலு. இதுக்கு அடுத்து இன்னொரு இறால், இது இது ஒரு சைஸ் இறால் வச்சுருந்தாங்க. இது வந்து கருப்பு வரி இறாலு. இது மாதிரி நிறைய இறா வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டும் கூட ரொம்ப நிறைய சைஸ்லாம் ஃபிஷ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப நமக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. பார்த்துக்கோங்க, நம்ம வந்து பார்க்காத நிறைய சைஸு ஃபிஷ்ஷு கூட இருந்துச்சு. இதெல்லாம் சங்கு வகையை சார்ந்தது. சங்கு வகையிலே வந்து நிறைய சங்கு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிப்பி, அப்புறம் வந்து எக்கு வச்சுருந்தாங்க. ஃபிஷ்ஷில் உள்ள எக்கு நிறைய வச்சுருந்தாங்க. இது வந்து ஊசி கனவா. இது வந்து எக்கு வந்து ஃபிஷ்ஷில் உள்ள எக்கை வந்து கவரில் போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து ஆக்டோபஸ், அந்த அதில் உள்ள அந்த கொண்டை இருக்குதுல்ல, கொண்டை பகுதியை தனியாக வச்சுருந்தாங்க, மொத்தமாகவும் வச்சுருந்தாங்க. இது வந்து களி நண்டு. இதுக்கு ஒவ்வொரு காலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஒவ்வொரு கால்லையும் அவ்வளோ சதை இருக்கும். இது வந்து சின்ன சிப்பி, இதுலேயும் நிறைய சதை இருந்துச்சு. இது இன்னொரு சைஸு சிப்பி. இது மாதிரி நிறைய சைஸு சிப்பி வச்சுருந்தாங்க. நீங்கள் துபாயில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அல்லது துபாய்க்கு போகிறவங்களா இருந்தாலும் இந்த ஃபிஷ் மார்க்கெட்டை போய் பாருங்கள். ரொம்ப பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டு, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உலகத்தில் உள்ள எல்லா மீனுமே இங்கே வரேன்னு சொன்னாங்க. அவ்வளோ பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டு. கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா போய் பாருங்கள்.
இது வந்து கணவாயில் உள்ள எக்கு, அது தனியாக வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், ஒரு வகையான சிப்பி, இதுவும் ஒரு வகையான சிப்பி. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிப்பி எல்லாம் வந்து சங்கு சைஸு சிப்பி எல்லாம் வந்து கவரில் போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. இந்த சிப்பி வந்து நம்ம ஊர்லேயும் கிடைக்கும். ஆனால் இந்த சிப்பிக்கு சைஸு வேறையாக இருந்து, இது வந்து சங்கு, சின்ன சைஸில் உள்ள சங்கு. அப்புறமா களி நண்டெல்லாம் நிறைய இருந்துச்சு. இது ஒரு சைஸு சிப்பி, இது ஒரு சைஸு சிப்பி. அது மாதிரி சிப்பி, களி நண்டு இதெல்லாம் நிறைய இருந்து. இந்த களி நண்டை பாருங்கள், நிறைய ரொம்ப பெருசு. இது ஒன்றுமே ஒரு பத்து கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த காலெல்லாம் அவ்வளோ தடியாக இருந்து. இதில் பாருங்கள், இது வந்து லாப்ஸ்டர். இது வந்து உயிரோடே தான் இருந்துச்சு. உயிரோடு இருக்கிற அந்த லாப்ஸ்டருக்கெல்லாம் தனி விலை போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு விலையை சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து கிங் கிராப் போட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகி இறந்து போயிடுச்சுன்னா இதை வந்து ஐஸில் வச்சு அப்படி விற்று அதுக்கு ஒரு தனி ரேட்டு. இங்கே பாருங்கள், இது கிங் கிராபு, ரொம்ப பெருசாக இருந்தது. ராட்சச நண்டு மாதிரி இருந்தது. இது வந்து பாருங்கள், இது லாப்ஸ்டர். அது வந்து அவ்வளோ பாருங்கள், நம்மளை வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. இது மாதிரி எல்லாமே லைவ்லேயே வச்சுருந்தாங்க. லைவில் கிடக்கிற அந்த உயிரோடு இருக்கிற லாப்ஸ்டர், கிங் கிராபு கூட நிறைய பேர் வாங்கிட்டு தான் போனாங்க. அது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸு. அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டை கொடுத்து நம்ம வாங்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து துபாயில் இருக்கிறீங்கன்னா இந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டாவது வாங்க. ரொம்ப பெரிய ஃபிஷ் மால் இது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய நிறைய சைஸு, பெரிய பெரிய மீன். நான் நிறைய மீனெல்லாம் வந்து வீடியோ எடுத்தேன், ஆனால் போடலை, டைம் ஆகும்னு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
सारी रात आवाज बंदे।